வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய வாழ்க்கையை பற்றி நம்ம பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் பேச போகிறது நமது அடுத்து வரக்கூடிய வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு ஸ்ரீவித்யா அப்படிங்கிற வகுப்பை பற்றி. ஸ்ரீவித்யா அப்படின்னா என்ன? சில பேருக்கு இந்த கேள்வி இருக்குது, என்னன்னு புரியாதவங்க கேட்கறது உண்டு. அவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கம். தேவியை நாம் பல வழிகளில் வழிபடுறது உண்டு. அவங்கவுங்களுக்கு எது சௌகரியமோ அப்படி பண்ணுவாங்க. அதில் தொன்று தொட்டு இருக்கும் ஒரு வழிமுறை அந்த ஸ்ரீவித்யாங்கிற வழிமுறை. அதில் வந்து யந்திரம், மந்திரம், தந்திரம் அப்படின்னு மூன்று தலைப்புகள் கீழே இந்த வகுப்பை நான் நடத்திட்டு இருக்கேன். ரொம்ப அற்புதமான அனுபவம் இந்த வகுப்பில் நம்ம Alpha சித்தர்களுக்கெல்லாம் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக நிறைய பேர், ஆயிரக்கணக்கானவங்க இதை வந்து தினமும் ப்ராக்டிஸ் பண்ணி தேவியை வணங்கி தேவியின் தரிசனம் கூட அந்த தியானத்தில் அவங்களால பெற முடியுது. இப்போ அந்த தொன்று தொட்டு இருக்கும் ஸ்ரீவித்யாங்கிற வழிமுறை ரொம்ப சிரமமானது. நாம் பா ப்ராக்டிஸ் பண்ணுறது லகு ஸ்ரீவித்யாங்கிற முறையில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இன்றைய காலத்திற்கு தகுந்தபடி நம்ம ஸ்ரீவித்யா தியானம், அதனுடைய மந்திரங்கள் அந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இப்போ இதில் ஒரு முக்கியமான கேள்வி, இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ரீவித்யாவோட சம்பந்தப்பட்ட யந்திரம் ஸ்ரீ யந்திரம். முதல்ல அந்த யந்திரத்தினுடைய அந்த ஃபார்மேஷன், ஜாமெட்ரிக் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறது, அதில் என்ன சக்திகள் இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். யந்திரம் முடிந்த பிறகு ஸ்ரீவித்யா மந்திரங்கள். ஸ்ரீவித்யாக்குன்னு சில மந்திரங்கள் இருக்குது. ரொம்ப ரகசியமாக போற்றி பாதுகாக்கப்படும் மந்திரங்கள். ஒரு தீட்சை பெற்றுதான் அதை சொல்ல வேண்டும். ஸோ அந்த மந்திரங்கள் தீட்சை கொடுக்கப்படும். அதன் பிறகு தந்திரம் அப்படிங்கிறது அம்பாளையே நம்ம தரிசிக்கும் அளவுக்கு ஒரு தியானம், நம்ம உடம்புலேயே மகாமேருவை உருவாக்கக்கூடிய ஒரு தியானம், அதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ மகாமேருங்கிறது என்ன? இப்போ ஸ்ரீ யந்திரம் பார்த்தீங்க இல்லையா, ஸ்ரீ யந்திரம்ங்கிறது டூ டைமென்ஷன், அதாவது ஃப்ளாட்டாக இருக்கக்கூடியது யந்திரம். அதே வந்து அப்படியே த்ரீ டைமென்ஷனலாக எழும்பினா எப்படி இருக்கும்னா அதுதான் மகாமேரு, அம்பாளுடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவோம். அதில் மேலே இருக்கிற அந்த டாட், ஸ்ரீயந்திரத்தில் நடுவில் டாட்டாக தெரியறது தான் மேலே வந்து அம்பாள் இருக்கிற இடம் அந்த மகாமேருவில். மகாமேருங்கிறது அம்பாளுடைய ஒரு கோட்டைன்னு சொல்லுவாங்க. பிந்து மண்டல வாசினி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் கூட வரும். ஸோ அது அவங்க அமர்ந்திருக்கும் கோட்டை, அவங்களுடைய அந்த பட்டாளம் பரி பரி பட்டாளங்களோடு அவங்க அமர்ந்திருக்காங்க, அவங்களுடைய சேனைகளோடு அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அதையெல்லாம் நம்ம வந்து நினச்சி அம்பாளை அப்படி ஒரு பெரிய சிம்மாசனத்தில் அமர்த்தி வச்சு மானசீக பூஜை செஞ்சு வழிபடும் போது அந்த அனுபவம் வந்து எவ்வளவு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரியாது.
அனுபவிச்சாதான் தெரியும். அதை நம்ம Alpha சித்தர்கள் நல்லா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த வகுப்புல கலந்துக்கிட்டு இதெல்லாம் நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். அதுல நவாவரண பூஜைங்கிறது என்னன்னா, அந்த மகாமேருங்கிறது இருக்கு இல்லையா, அதுல ஒன்பது ஆவரணங்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொரு படிப்படியா நம்ம வந்து அதை தெரிஞ்சுப்போம் வகுப்புல என்ன அந்த ஆவரணங்கள். ஆவரணம்ங்கிறது ஒரு ஒரு கோவிலுக்குள்ள போகும்போது பல பிரகாரங்களை தாண்டி தானே நம்ம கர்ப்ப கிரகத்துக்கு போக முடியும். அப்படியும் இதை சொல்லலாம். அந்த ஆவரணம்ங்கிறது ஒரு திரை மாதிரி, அதை ஒவ்வொரு திரையா விலக்கி நம்ம உள்ள போறோங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ ஆக மொத்தம் அது ஒவ்வொரு படிப்படிப்படியா ஏறி தான் மேலே அந்த பிந்துங்கிறது வரும். ஒன்பது ஆவரணங்கள் அதுல இருக்கும். அப்போ அந்த நவாவரண பூஜைங்கிறது கட்கமாலையிலேருந்து எடுத்து தொகுக்கப்பட்டது. என்னுடைய குரு எனக்கு கொடுத்த ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதை நம்ம சொல்லும்போது ஒவ்வொரு ஆவரணத்திற்கும் உண்டானதை சொல்லி பூக்களை போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணி வீட்டில் அந்த பூஜையை ரொம்ப நல்லா பண்ண முடியும். நிறைய நேரமாகாது, ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் ஆகும். அந்த ஸ்லோகம் முழுக்க சொல்லி ஒன்பது ஆவரணங்களுக்கும் நம்ம பூஜை செய்ய முடியும். ஸோ இது வந்து சில பேருடைய கேள்வி, இப்போ இந்த நவாவரண பூஜையெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா, மகாமேருவெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டோமானா அப்புறம் நம்ம வந்து தினம் பண்ணணும், தினமும் நைவேத்தியம் வைக்கணும், ஏதாவது பண்ண முடியலன்னா என்ன பண்ணுறது? இப்போ பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் நிறைய பேர் பூஜை எல்லாம் பண்ண மாட்டாங்க, அப்போ என்ன பண்ணுறது? இல்லை நம்ம வெளியூர் போகிறோம்னா இதை வந்து வீட்டில் அப்படியே சும்மா வச்சுட்டு போகலாமா? இப்படி நிறைய கேள்விகள் வருது. அதுக்கு ஒரு சிறிய விளக்கம் என்னன்னா, அதாவது தொன்று தொட்டு வந்த வழிமுறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோட பண்ணுவாங்க. அம்பாளை வணங்குறது கூட மிகப்பெரிய பயம். ஸ்ரீவித்யா கூட அந்த தொன்று தொட்டு வரக்கூடிய வழிமுறைப்படி நம்ம போனோம்னா ஸ்ரீவித்யா உபாசனை, அந்த மெத்தட்ல போனோம்னா நம்மளாலெல்லாம் இன்னைக்கு பண்ணவே முடியாது. ஏன்னா அவ்வளோ கடுமையான ப்ராக்டிஸ் அது, பல மணி நேரங்கள் அதுக்கு செலவிடணும். இன்னைக்கு யாருக்குமே அந்த அளவுக்கு நேரம் இல்லை. ஆனால் ஆசை நமக்கு இருக்கு, அம்பாளை வணங்கணும், அம்பாளுடைய அனுகிரகம் முழுமையா நமக்கு கிடைக்கணுங்கிற ஆசை நம்ம யாருக்கு தான் இல்லை. அதனால தான் இதை லகு ஸ்ரீவித்யாங்கிற முறையில தான் என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்தார், ஸ்ரீ ஜெகநாத சுவாமிகள் அவர்கள். ஸோ அவர்கிட்டயும் நான் இந்த வகுப்பு இரண்டாயிரத்தி பதினொன்றுல அம்பாளுடைய உத்தரவின் பேரில் தான் ஆரம்பித்தேன். அப்போ அவர்கிட்ட போய் நான் கேட்டப்போ கூட அவர் சொன்னது என்னன்னா, இன்னைக்கு வந்து இதுதாம்மா சரியா இருக்கும், அதுவும் எங்களை மாதிரி சன்னியாசிகள் சொல்றதை விட உங்களை மாதிரி ஒரு பெண் சம்சாரியா இருக்கிறவங்க சொல்லி கொடுக்கறது இன்னும் நல்லது. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை தியானமாக எப்படி செய்யலாம், அந்த தியானத்துல மானசீகமாக அம்பாளை அந்த மகாமேரு மேல அமர்த்தி வச்சு நம்ம எப்படி வழிபடலாம், எப்படி நமஸ்காரம் பண்ணலாம், எப்படி மானசீக பூஜை பண்ணலாம், இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க பயம் என்பது இல்லாமல் நம்ம வந்து ஒரு நம்ம தாய்க்கு நம்ம அன்போட எப்படி செய்வோம். இப்போ மகாமேருவை கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறோம்னா நம்ம அன்போட ஒரு குழந்தை தாய்க்கு எவ்வளோ ஆசையா எல்லாம் பண்ணி பார்ப்போம். அல்லது ஒரு தாயே குழந்தைக்கு பண்றதும் அப்படிதான்.
நம்ம குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்னு ஏன் சொல்றாங்க? அந்த குழந்தையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொண்டாடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த மகாமேருவை கொண்டு வந்து வச்சுக்கும் போது அம்பாளையே நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிற மாதிரி தான். இப்போ நவாவரண பூஜைங்கிறது நம்ம தினமும் பண்ணலாம், அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம். சில பேர் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் பண்றேன்பாங்க. அது உங்க சௌகரியப்படி நீங்க பண்ணிக்கலாம். இப்போ தினமும் வந்து நைவேத்தியம் வைக்கணுமா அப்படின்னா, பொதுவாக நம்ம பூஜை செய்யும் போது ஏதாவது கொஞ்சம் பால் வைக்கலாம், கொஞ்சம் கல்கண்டு வைக்கலாம். இல்லை நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம் டெய்லினா, என்னுடைய வழக்கம் அதுதான். தினமும் காலையில் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் பாதாம், அப்புறம் வால்நட்டு, அப்புறம் டேட்ஸ் ஏதாவது சாப்பிடுவேன். அதை வந்து நம்ம பிரசாதமாக சாப்பிடலாமே. அதனால அதை பூஜைக்கு வச்சுட்டு நைவேத்தியமாக வச்சுட்டு அதை தான் நான் காலையிலையும் சாப்பிடுவேன். இப்போ நம்ம என்னைக்காவது ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ நமக்கே தோணும், இன்னைக்கு சக்கரை பொங்கல் பண்ணி அம்பாளுக்கு வைக்கலாம், அப்போ நம்ம பண்ணலாம். தினமும் நம்ம அந்த மாதிரி பிரசாதம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சா போகிறோம். ஒரு வாழைப்பழத்தை வச்சு கூட நம்ம கும்பிடலாம். ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சம் பால் வச்சு கூட நீங்கள் வணங்கலாம். இல்லை கொஞ்சம் கல்கண்டு வச்சு அதை நம்ம சாப்பிடலாம். எது வச்சாலும் நம்ம சாப்பிட்ற மாதிரி அது இருக்கணும். அதுதான் நான் சொல்றது. வந்து நான் சொல்லி கொடுக்குற வழிமுறை எல்லாமே சௌகரியமா அன்றாட வாழ்க்கையில நீங்க பண்ணக்கூடியது தான். இப்போ இந்த நவாவரண பூஜையை நம்ம கத்துக்கிட்டு மகாமேருவும் வீட்டில் வாங்கி வச்சிட்டோம்னா தினமும் பண்ண முடியலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. நான் சொல்லக்கூடியது, அம்பாளை முழுமையா மனசுல இருத்திக்குங்க. மகாமேருவை முடிஞ்சவங்க வாங்கி வீட்டில் வச்சுக்கங்க, தப்பே கிடையாது. இப்போ நீங்க முடிஞ்ச வரைக்கும் பூஜையை பண்ணுங்க. அந்த நவாவரண ஸ்லோகம் நான் கொடுக்கறது ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். கட்கமாலை தெரிஞ்சிருந்தா இன்னும் ஈஸி, அதுலேருந்து எடுத்து தொகுக்கப்பட்டது தான். அப்போ அதை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா புஸ்தகம்லாம் பார்க்காம நம்ம பூவை போட்டுட்டு சொன்னோம்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துல முடிஞ்சிடும். அவ்வளோதான் டைம். நான் டெய்லி பண்றேன், அவ்வளோதான் டைம் ஆகுது. இப்போ அந்த மகாமேரு வீட்டில் வச்சுக்க முடியாதவங்க அந்த மகாமேரு இல்லைன்னா ஸ்ரீயந்திரம் மட்டும் வச்சுக்கலாம். அதுக்கே இந்த நவாவரண பூஜையை நீங்க பண்ணலாம். இது ஒண்ணு. இன்னொன்று ஸ்ரீயந்திரமும் வச்சுக்கலாம், மகாமேரு. அந்த மகாமேருவெல்லாம் எப்படி அது அமைப்பு எப்படி வைக்கணுங்கிறதெல்லாம் நான் வகுப்புல சொல்லி கொடுப்பேன். இப்போ அதை நம்ம வச்சிருக்கோம், மகாமேருவெல்லாம் வச்சிருக்கோம், செட் பண்ணி கரெக்டாக வச்சிருக்கோம். இப்போ நம்மளால வந்து தினமும் முழுசா நவாவரண பூஜை பண்ண முடியல, அல்லது நம்ம வெளியூர் போகிறோம், ஒரு ஒரு நாலஞ்சு நாள் இருக்க மாட்டோம், இல்லை ஒரு மாதம் இருக்க மாட்டோம், சில பேர் வெளிநாடு போயிடுறாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த கடைசியாக நம்ம கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னைக்கு பூஜை பண்ணுறோமோ அன்னைக்கு அம்பாள் கிட்ட நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி இத்தனை நாள் நான் இருக்க மாட்டேன், நீ நிம்மதியாக இங்கே உட்கார்ந்து இரு, நான் திரும்ப வந்து என்னுடைய பூஜையை தொடருவேன், அங்கே நான் மானசீகமாக பண்ணிக்கிறேன், எங்கே இருக்கேனோ அங்கே மானசீகமாக பண்ணிக்கிறேன், நேரடியாக உனக்கு பண்ண முடியலனாலும் அங்கே மானசீகமாக நான் நிச்சயம் பண்ணிப்பேன், ஸ்ரீவித்யா மந்திரங்களை சொல்லிப்பேன், திரும்ப வந்து உனக்கு நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வேண்டுகோளோட சொல்லிட்டீங்கன்னா அம்பாள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதனால நவாவரண பூஜை நம்ம வந்து மகாமேருவை வச்சுட்டோம்னா டெய்லி பண்ணி ஆகணுமா, ஒரு நாள் பண்ணலைன்னா என்ன ஆகும், இந்த பயத்தோட நம்ம பண்ற பூஜையை விட அன்போடு நாம் மானசீகமாக பண்ணுற விஷயங்கள் அம்பாளுக்கு இன்னும் ஏற்புடையதாக இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்லை, இத்தனை வருஷங்களாக நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பார்க்கும்போது அதில் நமக்கு கிடைக்கிற ஆனந்தம், கிடைக்கிற பயன்கள் எனக்கு மட்டும் இல்லை, நான் என்னுடைய அனுபவத்தை மட்டும் இங்கே சொல்லலை. நம்ம Alpha சித்தர்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ சந்தோஷமாக ஸ்ரீவித்யா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக அதில் வந்து பாலாவுடைய அறிமுகம் நமக்கு கிடைக்கும். பாலாவுடைய படம் இங்கே நீங்கள் பார்க்கலாம். பாலா திரிபுர சுந்தரி அம்பாளுடைய குழந்தை வடிவம். அந்த ஸ்ரீவித்யா மந்திரத்திலே முதல் மந்திரம் பாலாவினுடையது தான். ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து சொல்லி பாலாவின் அருகாமையை உணரும் போது பயம் என்ற வார்த்தை இல்லாமல் சௌக்கியமாக சௌகரியப்படி இந்த பூஜைகளை பண்ணலாம். தியானம் நம்ம வந்து டெய்லியும் பண்ணலாம். அகெயின் அதுவுமே நமது விருப்பம், சௌகரியம், அதை பொறுத்து. ஸ்ரீவித்யா மந்திரங்கள், அந்த பாலா மந்திரமும் சௌபாகிய பஞ்சதசின்னு ஒன்று கொடுப்பேன். இந்த ரெண்டு மந்திரங்கள் மட்டும்தான் நான் சொல்றது. ஸ்ரீவித்யா தீட்சை பெற்றவங்க தினமும் கண்டிப்பாக சொல்லணும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு முறை. அண்ட் இதை ரெண்டையும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு முறை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டிங்கன்னா மூணு நாலு நிமிஷங்கள், அவ்வளோதான். மனசுக்குள்ளே சொல்ல போகிறோம், சத்தமாக சொல்லக்கூடாது. ஸோ அந்த மூன்று நான்கு நிமிடங்கள் நம்மால் செலவிட முடியும். ஐந்து நிமிடம்னே வச்சுக்கோங்களேன், நம்மால் செலவிட முடியும்னா ஏன் பண்ணக்கூடாது? அதில் நமக்கு தேவியின் அனுகிரகம் கிடைக்கும், தேவியின் தரிசனம் கிடைக்கும், அவ்வளவு மன திருப்தி, அவ்வளவு சந்தோஷம், நம்ம வீட்டில் அவ்வளோ நல்ல சக்தி, ரொம்ப நல்ல வைப்ரேஷன் எல்லாமே கிடைக்கும். அப்படிங்கும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது? அதனால நமது ஸ்ரீவித்யா ஆன்லைன் வகுப்புல நிச்சயமா கலந்துக்குங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. பயம் இல்லாமல் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பூஜைகளை செஞ்சாலே போதும். அம்பாள் நம்மளை வந்து என்றைக்குமே தண்டிக்க மாட்டாங்க. நமக்கு முடிஞ்சதை அன்போடு நம்ம செய்யும் போது ஒரு தாயாக இருந்து ரட்சிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஸ்ரீவித்யா வகுப்பில் கலந்துக்குங்க.